தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் கூட்டணி இந்த தேர்தலில் யாருடன் என்பது குறித்து தான் இன்றைய காணொளி முழுமையாக இருக்கப் போகின்றது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். மறைந்த மதிப்பிற்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடர்ச்சியாக தங்கள் சினிமா வாழ்க்கையை விட்டு அரசியலை முன்னெடுத்தார். அதில் மாபெரும் வெற்றியும் கண்டார். தேர்தலில் சாதாரணமாக போட்டியிட்டவராக மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்து வரையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைத்தது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. அவர் மறைவிற்கு பிறகு தேமுதிக கட்சியை வழிநடத்த ஆளில்லை என்று பல விமர்சனங்கள் பல்வேறு தரப்பிலிருந்து வந்தது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் கட்சிகளில் ஆண்கள்தான் தலைமை பீடங்களில் இருக்கின்றார்கள் என்ற பேச்சையும் கூட பேசப்பட்டது. ஆனால் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக, தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தேமுதிகவை அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வழிநடத்தி வெற்றியும் கண்டார் என்றுதான் கூற வேண்டும். மேலும் அனைத்து அரசியல் நிலைப்பாடுகள், மக்கள் சந்திப்பு, பொதுக்கூட்டங்கள், போராட்டங்கள் என்று தொடர்ச்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி மிக வேகமாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். யாருடைய உதவியுமின்றி கட்சியை நீர்த்து போக விடாமல் தன்னெழுச்சியாக அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற மக்கள் படையை வழிநடத்தி வருகிறார். அது மட்டுமின்றி கட்சியில் இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன் இயங்கி வருகிறார். இதனால் இந்த கட்சி மாபெரும் வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கின்றது. அது வெற்றி வாய்ப்பாகவே இருக்கும் என்று நாம் கூற முடியும். மேலும் தமிழ்நாடு முழுவதும் தொகுதிக்கு குறைந்தது 10,000லிருந்து 15,000 வாக்குகள் மேல் உள்ள ஒரு கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கிறது. நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெறும் கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மேலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு 4லிருந்து 6% வாக்குகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் 25லிருந்து 30 லட்ச வாக்குகள் வாங்குவதற்கு இந்த தேர்தலில் அதிக வாய்ப்பு இருக்கிறது. திமுக கூட்டணியோ அல்லது அதிமுக கூட்டணியோ இந்த தேர்தலில் இணைந்து கொண்டால் நிச்சயமாக 10லிருந்து 20 தொகுதி வரை அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இந்த கட்சியினால் அந்த கூட்டணிகளுக்கு இருக்கிறது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. யாருக்கு தெரியும், இது தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தை அடையக்கூடிய வெற்றி தொகுதிகளாக கூட இது இருக்கலாம். எனவே நிச்சயமாக தேமுதிகவின் பங்கு என்பது இந்த தேர்தலில் பிற கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு அளப்பரியது என்றுதான் கூற வேண்டும். தொண்டர்கள் மேலும் தோழர்கள் நிறைந்த கட்சி, காசு பணம் கொடுக்காமல் கூடுகின்ற கூட்டம், அது மட்டுமல்ல கேப்டன் என்ற ஒற்றை வார்த்தைக்காக கூடுகின்ற கூட்டமாக இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கின்றது. இப்படி ஒரு லட்சிய படையை வைத்துள்ளதுதான் தேமுதிக கழகம். நிச்சயமாக இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்று சட்டமன்றம் செல்வார்கள் என்பதை உறுதியாக கூற முடியும். எதிர்க்கட்சியாக உருவெடுத்து நின்ற தேமுதிக நிச்சயமாக ஒரு நாள் ஆளுங்கட்சியாக கூட மாறுவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் பிரகாசமாகவே இருக்கிறது. யாருக்கு தெரியும், அரசியலில் எது வேண்டுமானாலும் சாத்தியமாக கூடியதுதான். மேலும் தேமுதிக என்ற மக்கள் சக்தி மாபெரும் வெற்றி சக்தியாக 2026 தேர்தலில் பயணிக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. மீண்டும் இதுபோன்று நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.